இனிப்புடன் பிரச்சாரத்தை தொடங்கிய ராகுல் காந்தி. இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து கோவை செட்டிப்பாளையத்தில் நடைபெறும் பிரச்சார கூட்டத்தில் ராகுல் காந்தி மற்றும் திமுக தலைவர் ஸ்டாலின் கலந்து கொள்ளும் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள ராகுல் காந்தி விமானம் மூலம் கோவை வந்தடைந்தார். அங்கிருந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு செல்லும் வழியில் சிங்காநல்லூரில் உள்ள விக்னேஸ்வரா ஸ்வீட்ஸ் கடை அருகே தனது காரை நிறுத்தி ஒரு கிலோ குலோப் ஜாமுன் மற்றும் அனைத்து இனிப்புகளும் கலந்த ஒரு கிலோ ஸ்வீட் வாங்கினார். பின்னர் ராகுல் காந்தி ஊழியர்களை அழைத்து அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். வேட்பாளர்களை ஆதரித்து பேசும் முன் ராகுல் காந்தி இனிப்புகளை வழங்கி பிரச்சாரத்தை கோவையில் தொடங்கியது குறிப்பிடத்தக்கது. தற்போது சமூக வலைதளங்களில் இந்த வீடியோ வைரலாகி வருகிறது.